படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. அதே மாதிரி ஆவை எடுக்க போகிறோம். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மறுபடியும் ஒரு வளைவு, ஆ. இது அ, இது ஆ. அடுத்த எழுத்து எழுதுவோம். பாருங்க எப்படி எழுதுறேன்னு. வலதுபுறமாக தான் உங்கள் கைவிரல் வரணும். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, மறுபடியும் வளைந்து மேலே போய் இங்கே வந்து நிற்கணும். சரிங்களா? இது என்ன எழுத்து? இ. இது என்ன எழுத்து?